அறந்தாங்கியில் அழிந்து வரும் பழங்கால கட்டிடம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய நகரங்களில் ஒன்றாக உள்ளது அறந்தாங்கி நகரம். பெருமை மிக்க இந்த அறந்தாங்கி நகரின் அடையாளமாகவும் நினைவு சின்னங்களாக இருந்தவை என சொன்னால் அறந்தாங்கி கோட்டை பகுதி மற்றும் கோட்டையை சுற்றி அமைந்திருந்த அகழி மற்றும் வீரமாகாளியம்மன் கோவில், பழைய ஆஸ்பத்திரி மற்றும் பழைய தாலுகா ஆபீஸ், பத்திரப்பதிவு அலுவலக கட்டிடங்கள் போன்றவை அறந்தாங்கி நகரின் அடையாள சின்னங்களாக விளங்கின. தற்போது கோட்டை பகுதியில் ஒரு பகுதி மட்டுமே வ உ சி திடல் அருகே காட்சிக்கு தெரிகிறது. கோட்டையை பாதுகாத்து வந்த அகழி பலராலும் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டு காணாமல் போய்விட்டது. எஞ்சியிருந்த பழைய தாலுகா அலுவலகம் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான கட்டிடம் என்பதால் இடிக்கப்பட்டு தற்போது புதிய கட்டிடமாக காட்சியளிக்கிறது. மற்றொரு நினைவு சின்னமாக காட்சியளித்து வந்த எம்ஜிஆர் சிலை அருகே ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழமை மிகுந்த கட்டிடம் அறந்தாங்கி நகரின் முதல் பெரிய ஆஸ்பத்திரியாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை மிகுந்த கட்டிடமாக இருந்தது. அதன் பின்னர் பழைய ஆஸ்பத்திரி கட்டிடமானது நீதிமன்ற வளாகமாக பல ஆண்டுகள் செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது நீதிமன்றத்திற்கு எல்என்புரத்தில் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்றம் கட்டப்பட்டு அங்கு செயல்பட்டு வருகிறது. அதன் பின்னர் இக்கட்டிடம் சமூக நலத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு குழந்தைகள் நலத்திட்ட அலுவலகமாக செயல்பட்டு வந்த நிலையில் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமான அறந்தாங்கி நகரின் அடையாளமாக இருந்த இக்கட்டிடம் தரை மட்டமாக இடிக்கப்பட்டு வருகிறது. இதனை பார்த்த இப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் நினைவு சின்னமாக விளங்கிய இக்கட்டிடத்தில் முன்பு எப்படி பழைய ஆஸ்பத்திரியாக செயல்பட்டதோ மீண்டும் அதே போல இப்பகுதி அருகாமையில் உள்ள கோட்டை பகுதி, அக்னி பஜார், மணிவிலான் தெரு, அவுலியா நகர், பாரதிதாசன் தெரு, காமராஜர் தெரு, சின்னக்கடை வீதி, தியாகி சீனிவாசன் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, வீரமாகாளியம்மன் கோவில் தெரு, ஜலாலியா காலனி, கைலாச தேவர் காலனி, வளையல்காரர் தெரு, வாடியான் தெரு, ராஜா தெரு, காமாட்சியம்மன் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் நீண்ட தூரம் மருத்துவ சேவைக்காக பெரிய ஆஸ்பத்திரிக்கு செல்வதை தவிர்க்கும் பொருட்டு பழைய ஆஸ்பத்திரியாக காலம் காலமாக செயல்பட்டு வந்த இதே இடத்தில் எல்என்புரத்தில் அமைந்திருக்கும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை போல இப்பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் தற்போது இடித்துக் கொண்டிருக்கும் இடத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தர வேண்டும் எனவும், இந்த இடத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வந்தால் தற்போது செயல்பட்டு வரும் அறந்தாங்கி தலைமை அரசு மருத்துவமனையில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சிகிச்சைக்கு செல்லும் நோயாளிகளின் நெருக்கடியும் குறையும். எனவே தமிழக அரசு இதனை மறுபரிசீலனை செய்து இதே இடத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாநில செயலாளர் காங்கிரஸில் இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கட்டடம் வந்து பழங்காலத்து கட்டடம். அந்த காலத்தில் வந்து ஆஸ்பத்திரி வச்சு இந்த வீரமாளி கோயில் அறந்தாங்கி முழுவதுமே இங்கே வந்து பார்த்தாங்க. ஏன்னா இது பக்கமாக இருக்கணும், அதனால ஏழை எளிய மக்களுக்கு இது வசதியாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஆஸ்பத்திரியை இது எம்ஜிஆர் சிலை இருக்குது. இப்போ முக்கியமான நினைவு சின்னமான இது ஒன்று தான். ஆனால் அதை போய் இன்றைக்கி அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியை காலி பண்ணிட்டு கோர்ட்டாக வச்சாங்க. கோர்ட்டாக வச்சுட்டு அப்புறம் குழந்தைகளுக்கு ஒரு உணவு இது கொடுக்குற மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு நினைவு சின்னம்னு வச்சுக்கோங்க. எந்த காலத்துலேயும் அந்த காலத்துலேருந்து ஒரு நினைவு சின்னம், அந்த நினைவு சின்னத்தை அழிக்கக்கூடாது. அதனால நீங்கள் தயவு செய்து இதை வந்து பழைய இதுவாக பொதுமக்களுக்கு வீரமாளி கோயில், கோட்டை, அறந்தாங்கியில் உள்ள தெருவில் அவ்வளோ பேருக்கும் ஒரு ஆஸ்பத்திரியாக திறக்கணுங்க. அதை அழிக்கக்கூடாது. அரசுடைய ஆரம்ப சுகாதார நிலையமாக ஆக்கணும். அப்போ தான் ஏழை எளிய மக்களுக்கு இங்கேருந்து ஆஸ்பத்திரி பஸ்ஸை பிடிச்சி போய் கஷ்டப்படுறது இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அதனால் அரசு மறு பரிசீலனை செஞ்சு ஆரம்ப சுகாதார நிலையமாக அமைக்க வேண்டும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் மகாலிங்கம், காங்கிரஸ் மாநில செயலர், விவசாய அணி.
வணக்கம். என்னோட நேம், என்னுடைய பேர் செந்தில். நான் வந்துட்டு இந்த ப பழைய ஆஸ்பத்திரி ரோட்டில் வசிக்கிற ஒரு நபர். இந்த கட்டடமானது அறந்தாங்கியோடைய அடையாளமாக இருந்த ஒரு கட்டடம். ஒருங்கிணைந்த நீதிமன்றமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி பழைய ஆஸ்பத்திரியாக இருந்து பல பேர் வந்துட்டு பயன்பெற்ற ஒரு கட்டடமாக இருந்தது. இந்த நினைவு இப்போ என்ன எதன் அடிப்படையில் வந்துட்டு இப்போ இதை டெமாலிஷ் பண்ணிட்டு என்ன கொண்டு வராங்கிறது தெரியலை. அறந்தாங்கி மக்களின் சார்பாகவும் இந்த தெருவாசிகள் கோரிக்கையில் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் வச்சு இது எப்படி முன்னாடி இருந்ததோ அதே மாதிரி தொய்வு இல்லாமல் மக்கள் பயன்படுற அளவில் இருக்கணுங்கிறது என்னோடய கோரிக்கையாக வைக்கிறேன்.
உங்கள் பேர்?
செந்தில், பழைய ஆஸ்பத்திரி ரோடு.
அனைவருக்கும் வணக்கம். அறந்தாங்கி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சுமார் நூறு வருடங்களுக்கு மேலாக தொன்மை வாய்ந்த கட்டிடமாக ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டு இங்கு அமைந்திருக்கக்கூடிய தற்போது சத்துணவு அலுவலகமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற அலுவலகத்தினுடைய சொந்த கட்டிடமான முன்னாள் நீதிமன்ற வளாகமாக செயல்பட்டு வந்த, அதற்கு முன்பு ஆஸ்பத்திரியாக, மத்திய ஆஸ்பத்திரியாக இந்த நகரத்திற்கு செயல்பட்டு வந்த, அதற்கு முன்பு பஞ்சாயத்து போர்டு அலுவலகமாக இந்த நகரத்தில் அலுவல அறந்தாங்கி பகுதிக்கு செயலாற்றி வந்த இந்த தொன்மை மிகுந்த கட்டிடம் தற்போது இடிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டிடத்தில் மீண்டும் இந்த பகுதி மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பகுதியினுடைய சிறப்பு என்னவென்றால், இது பழைய ஆஸ்பத்திரி ரோடு என்று பெயரிலேயே பழைய ஆஸ்பத்திரி என்ற பெயரை பெற்றுள்ளது. இந்த பகுதியில் சுமார் மொத்தம் அறந்தாங்கி நகரில் அறுபத்தஞ்சாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு அறந்தாங்கி பகுதி நகரம். இதில் இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ளன. இருபத்தி ஏழு வார்டுகளில் பதிமூணாவது வார்டிலிருந்து இருபத்தி ஏழு வார்டு வரை சுமார் பதன் பதினாலு பதினஞ்சு வார்டுகளுக்கு மையப்பகுதியான கட்டிடம் இது. இந்த பகுதி இந்த பகுதியிலே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அறந்தாங்கி நகரிலே எப்படி எல்லன்புரத்திலே ஒரு சுகாதார நிலையம் இருந்து மக்களுக்கு பயன்படுகிறதோ, அதே போல் இந்த பகுதியில் ஒரு பதினஞ்சு வார்டில் வசிக்கக்கூடிய ஏழை மக்கள், வயதான முதியோர்கள், குழந்தைகளுக்கு ஏற்ப இந்த பகுதியில் சிறந்த மருத்துவத்தை கொடுப்பதற்கு அரசு மருத்துவமனை சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு மக்களுக்கு பயனளிக்க பயனளிக்கும் வகையிலே இதை அமைத்து இந்த அரசு அமைத்து தந்தால் மக்கள் மிகவும் பயன்பெறுவார்கள். ஆகவே மீண்டும் இந்த பழைய ஆஸ்பத்திரி ரோடிலே ஒரு புதிய ஆஸ்பத்திரியை, அரசு ஆஸ்பத்திரியை அமைத்து தர வேண்டி இந்த பொதுமக்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பெயர் முரளிதரன், பொதுச் செயலாளர், மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி, அறந்தாங்கி.